தமிழரும் தொழில்நுட்பமும் என்ற பாடப்பகுதியில இன்னைக்கு கால்நடை பராமரிப்பு அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கால்நடை பராமரிப்பு என்பது விவசாயத்தின் ஒரு கிளை தான் இந்த கால்நடை. இந்த கால்நடை எதெதற்காக நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னா, இறைச்சிக்காகவும், பால், பிற பொருளுக்காக, தினசரி பராமரிப்பு, இனப்பெருக்கம், கால்நடை வளர்ப்பு, இதுக்காக நம்ம கால்நடைகளை பயன்படுத்துறோம். இந்த கால்நடை வளர்ப்புல பராமரிப்பு ரெண்டு வகையா முதல்ல வகைப்படுத்தி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, கடவுள் காலத்துல கால்நடைகளை எப்படி எல்லாம் பராமரிச்சிருக்காங்க அப்படின்னா, கிறிஸ்துவ மதத்துல இயேசுவ மந்தை மேய்ப்பவராக வர்ணிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்தது இந்து மதத்துல கிருஷ்ணனை ஆயர்பாடி வாழ்க்கையில கால்நடை வளர்ப்போரை உற்சாகம் அளிக்கக்கூடியவராக வந்து ஒரு பகுதியாக விளக்கியிருக்காங்க. இந்த கால்நடை பராமரிப்பு அரசர் காலத்துல எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு கால்நடைகளை அரசன் எத்தனை கால்நடைகளை வச்சிருக்கானோ அதை பொறுத்தே அவனுடைய செல்வாக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஒரு அரசன் மற்றொரு அரசனை சீண்டுவதற்கு, யுத்தத்துக்கு அழைப்பதற்கு முதலில் அவன் வந்து எடுக்கக்கூடிய ஆயுதம் என்ன அப்படின்னா, அண்டை நாட்டில் எல்லையோரத்துல மேய்த்து கொண்டு இருக்கக்கூடிய கால்நடைகளை கவர்ந்து வர்றதுதான் அவனை எடுத்திருக்கக்கூடிய முதல் வந்து முயற்சி. அதுக்கப்புறம் கவர்ந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த பகை நாட்டுக்காரன் மீண்டும் வந்து இவங்கிட்ட கால்நடைகளை மீட்டுக்கிட்டு போறதுக்கு வருவான். இப்படிதான் என்ன அப்படின்னா போர்கள் வந்து நடைபெற்று இருக்கும். இந்த கால்நடை பராமரிப்பு அப்படிங்கிறது அந்த சங்க இலக்கிய காலங்கள்ல இவ்வாறு நடைபெற்று இருக்கு. ஒரு கால்நடைகளுடைய பயன்பாடு எது எதுக்காக நம்ம கால்நடைகளை பயன்படுத்துறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விவசாயத்துக்கு, ஏர் உழுறதுக்கு, போர் அடித்தல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களுக்காக விவசாயத்துக்கு பயன்படுத்துறோம். உணவுக்காக பால், தயிர், மோர், மாமிசம், இதற்காக நம்ம கால்நடைகள் தேவை நம்மளுக்கு தேவைப்படுது. வீர விளையாட்டு அப்படின்னா ஜல்லிக்கட்டுக்காக, வரைவு விலங்கு அப்படின்னா பொதி சுமக்கக்கூடிய விலங்குகளுக்காகவும் நம்ம இந்த கால்நடைகளை பராமரிச்சிருக்கோம். வண்டி இழுத்திட்டு போறது, மாட்டு வண்டி இழுத்தல் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த கால்நடைகளை நம்ம பயன்படுத்தி இருக்கோம். இந்த கால்நடைகள் காட்டுல வந்து குறிஞ்சி நிலத்துல அதிகமா பார்த்தோம்னா ஆடு மாடையெல்லாம் அவுத்து விட்டுருவாங்க. அது பாட்டுக்கு போய் என்ன பண்ணும்னா மலை பிரதேசங்கள்ல மேய்ஞ்சிட்டு வரும். மேய்ஞ்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஓய்வு எடுக்கிறதுக்கு அந்த மலை நிலத்தடியிலேயே இருக்கும். அப்ப அதுக்கு தண்ணி தேவைப்பட்டிருக்கும். அந்த தண்ணி வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, ஒரு குளம் அமைச்சு அதுல தண்ணீர் சேகரிச்சு வச்சிருப்பாங்க.
அந்த குளத்துக்கு பேரு அப்படின்னா கால்நடைகளுக்காக வடிவமைக்கப்பட்ட கிணறுகள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த கால்நடைகளுக்காக அந்த வடிவமைக்கப்பட்ட கிணறுகள்ல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, தண்ணி இயற்கையால வரக்கூடிய மலைப்பகுதியிலிருந்து வரக்கூடிய தண்ணியும் சேகரிச்சிருக்கும். இல்ல மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொண்டு போய் அதுல ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்ப அந்த தண்ணி என்ன பண்ணும் அப்படின்னா, அங்க மேய்ச்சிட்டு இருக்கக்கூடிய கால்நடைகள்லாம் புல்ல மேய்ச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த தண்ணியை குடிச்சிட்டு இளைப்பாறும். இதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த கால்நடைகளுக்காக கிணறுகள் வடிவமைச்சிருக்காங்க. இந்த கிணறுகள் வடிவமைக்கிறப்ப திறந்த கிணறுகள், அதனுடைய வகைகள் பார்த்தோம் அப்படின்னா திறந்த கிணறுகள். இந்த திறந்த கிணறுகள் அப்படின்னா கையால் தோண்டப்பட்டது. அதுக்கு மேல மூடி அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இருக்காது. ஓப்பனா இருக்கக்கூடியதுதான் திறந்த கிணறுன்னு சொல்றோம். அடுத்தது ஆழ்குழாய் கிணறுகள். போர் போட்டு அது மூலியமா மின்சார மோட்டார் துணை கொண்டு பூமிக்கடியில் இருக்கக்கூடிய நீரை வெளியேற்றி அது மூலியமா தண்ணியை சேகரிச்சு வைக்கக்கூடியது இந்த ஆழ் குழாய் கிணறுகள். அடுத்தது மழைநீர் சேகரிப்புடன் கூடிய கிணறுகள். நம்ம சொன்னோம் இல்லையா முன்னையே, இயற்கையாகவே வந்து பாறையிலிருந்து மழை பொழியிலிருந்து வரக்கூடிய தண்ணியை மழைநீரை சேகரிக்க வைக்கிறது தான் இந்த மழைநீர் சேகரிப்பு கிணறுகள் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். Thank you.